எங்களுடைய இந்த ஊருக்கு நட்புக்கு யாரு காரணம்னா கௌரி சங்கர். ஜோரா கை தட்டுங்க. அப்புறம் என் பேச்சை கேட்டு யாரெல்லாம் கை தட்டுறீங்களோ சத்தியமா நாற்பத்தெட்டு நாள்ல உங்களுக்கு பணம் வரும், ஏதோ ஒரு வழியில வரும், வேண்டிக்கோங்க. அப்படி ஒரு இது நம்ம கிட்ட பவர் இருக்கு. ஏனோ தானோன்ட்டு போயிடக்கூடாது. இவர் கூப்பிட்டாருங்கிறதுக்காக வந்தோம் அப்படின்ட்டு போயிடக்கூடாது. மாசம் மாசம் நாம சந்திப்போம். கௌரி சங்கர் தான் என்னை முத முத மருத்துவ ரீதியா வந்து பார்க்க வர்றாரு. அதுக்கப்புறம் இவர் ஒரு சித்தர்னு தெரிஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து ஐயா வர்றாரு. அப்புறம் அவங்க ஃபேமிலிக்குள்ள பழகுறேன், இது ஒரு நல்ல குடும்பமா இருக்கு அப்படின்னு சொல்லி இது பண்ணி இந்த மருத்துவத்து மேல ஐயாவுக்கு ஒரு எண்ணம், சித்த மருத்துவத்து மேல அப்படியெல்லாம் இருக்குதே அப்படின்னு சொல்லி உங்க ஊர்ல ஒரு மருத்துவத்தை ஆரம்பிக்கணும்னு சொல்லி இப்ப இங்க வந்து வாங்க உட்காருங்க, உட்காருங்க சார், வாங்க வாங்க.
ஒரு தடவை சொன்னா தெரியாது.
ராணின்னு ஒருத்தவங்க இருந்தாங்களே, ஆ பாருங்க ராணி, ஆ பாருங்க. அதனால இப்ப என்ன அப்படின்னா நல்லா கேட்டுக்கோங்க, இந்த மருத்துவ சேவை மாதம் மாதம் இங்க நடக்கும். நம்ம கிட்ட வந்து கண்ணுல மருந்து விட்டுட்டு போனா குணமாயிடும். இதெல்லாம் பெரிய விஷயம். உங்க ஊருக்கு கிடைச்சிருக்குன்னா ஃபேமஸ். அது மட்டும் இல்ல, இந்த ஊரு இன்னும் ஃபேமஸ் ஆயிரும்.
மேல படிக்கிறதுக்கூட உட்காரு.
காரணம் என்னன்னா, என்னை போன்ற ஆட்கள் இங்க வர்றதுனால இங்க ஒரு சித்தர் இருக்கிறாரமே, சித்தர் இருக்கிறாரமே, சித்தர் சித்தர்னு சொல்லித்தான் என்னுடைய பேரே பரவும், ரொம்ப பிரபலியாகும். அங்க மருந்து கொடுக்குறாங்க போங்க போங்கன்னு. இந்த கண்ணுக்கு கண்ணுல வரக்கூடிய கண் கட்டி, கண் அடப்பு, ரத்த நாளங்கள்ல இருக்கிற ஏற்ப அத்தனை விஷயத்துக்கும் வள்ளலார் சொன்ன கண்ணு மருந்து இலவசமா தர்றோம். எங்கெங்க இருந்தோ என்னை பார்க்க வர்றாங்க. அது மாதிரி இந்த ஊருக்கும் இனி எங்களை பார்க்க வருவாங்க. மறந்துடாம இதை நாலு பேருக்கு கொண்டு போய் நீங்க சொல்லணும், இங்க கண்ணுக்கு மருந்து கொடுக்குறாங்க. இது ஒரு ரகசியம். இன்னொரு ரகசியம், மனநிலை பாதிக்கப்பட்டவங்க. இது எனக்கே தெரியாது, என் மருந்து கொடுத்து தான் நல்லது ஆயிருக்கிறாங்களேன்னு கண்டுபிடிச்சேன். இந்த மனநிலை பாதிக்கப்பட்டவங்களுக்கெல்லாம் அமாவாசை பௌர்ணமிக்கு குடும்பத்துல யாரேனும் ஒருத்தர் இருக்கலாம், ஏன் நம்மளே கூட இருக்கலாம், உங்களுக்கு தெரியாது. பாத்தீங்கன்னா நம்ம மனசு வித்தியாசமா பேசுவோம், சண்டை வரும், சச்சரவு வரும், ஒரு மாதிரி வரும், ஒண்ணு மயக்கம் வரும், அல்லது வந்து மெண்டல் பிடிச்ச மாதிரி பேசுவோம், இல்லை நம்ம கூட இருக்கிறவங்க நம்ம வீட்டில் இருக்கிறவங்க அப்படி பேச. இதெல்லாம் எப்ப தெரிஞ்சுக்கலாம்னா அமாவாசைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியும் பௌர்ணமிக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியும் அதுக்கப்புறம் ரெண்டு நாள் கழிச்சோம். இந்த மனநோய்க்கு நம்ம மருந்து கேட்குது, கை தட்டுங்க. அது இலவசம், இலவசமா கொடுக்க போறோம் இங்க. அதே போல வண்டுக்கடி, பூராங்கடி, தேல்கடி, பாட்டாக்கடி, அரணக்கடி, பாம்பு கடி, எந்த கடியா இருந்தாலும் நீங்க மருத்துவம் பார்த்திருந்தாலும் கவனிக்கணும். அந்த பௌர்ணமி அமாவாசைக்கு அரிக்க ஆரம்பிச்சிடும், உங்களுக்கே தெரியாது. ஒரு தடுப்பு தடுப்பா தடுப்பு தடுப்பா வரும். அந்த மாதிரி யாருக்கேனும் கடிச்சு கிராமத்துல இருந்தாங்கனாக்கா அவங்க வைத்தியம் பார்த்திருந்தாலும் இந்த கஷாயத்தை போய் குடிங்க அப்படின்னு சொல்லலாம். ஒண்ணு. இன்னொன்னு, இந்த கஷாயம் குடிக்கிறதுனால பாம்பு கடிச்சாலும் சாக மாட்டோம், சத்தியம்.
இதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம். நம்ம உடம்புல எப்படி வந்து புல்லட் ப்ரூஃப் போடுறோம், துப்பாக்கின்னு ஒன்று கண்டுபிடிச்சா சுட்டா செத்து போறோமா இல்லையா? இப்ப புல்லட் ப்ரூஃப்னு கண்டுபிடிச்சிருக்கிறோமா இல்லையா? அப்ப துப்பாக்கி சுடுது சாமா. அதுக்குன்னு பாம்புட்டு கொண்டு போய் கை கொடுத்து கொத்து நான் கஷாயம் கொடு அப்படி சொல்லக்கூடாது. இந்த மருந்து உள்ள போச்சுன்னா காயம்பட்டால் ஆறிடும். பூராங்கடி, வண்டுகடி, விஷக்கடி ஆகாது. கொசு கடிச்சா தடிப்பு வராது, பேனு வராது, பொடுகு வராது. பெண்களுக்கு சொல்றது என்னன்னா உங்களுக்கு முடி கொட்டாது. கை தட்டுங்க. இந்த கஷாயம் அதாவது கண்ணுக்கு ஒரு மருந்து இலவசமா கொடுக்குறோம். அடுத்து வந்து கஷாயம் ஒவ்வொரு மாசமும் மாசத்துல ஒரு நாள் இப்ப ஆரம்பிச்சிருக்கிறோம். அப்புறம் மாசத்துல ரெண்டு நாள், அப்புறம் வார வாரம். அது வந்து இந்த அரிப்பு, தடிப்பு, அலர்ஜி, சொரியாசிஸ், இந்த வெண்புள்ளி, பேனு, பொடுகு, இந்த மாதிரி இருக்கிறது, முடி கொட்டுது, இந்த மாதிரி இருக்கிற அத்தனை விஷயத்துக்கும் மாசத்துல ஒரு நாள் இங்க வந்து கஷாயம் குடிக்கலாம். அது இப்போதைக்கு வந்து ஏகாதசியா ஐயா குருநாதர் ஏகாதசின்னு ஐயா ஒரு நாள் சொன்னாரு. அந்த நாளை வந்து நாம ரெடி பண்ணி இங்க கொடுக்குறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறோம். இன்னொன்னு, இந்த மருத்துவருக்கு ஒரு கைதட்டு தட்டுங்க. ஏன்னா இவர் ஒரு சித்த மருத்துவர்னு ஐயா சொல்லி அப்புறம் பழக்கமாயிருக்கிறோம். இந்த மாதிரி மருத்துவத்தெல்லாம் நீங்க வந்து தயவு செய்து வந்து வெக்கப்படாம, கோவிச்சுக்காம, சங்கடப்படாம நம்ம சித்த மருத்துவத்தை வந்து பின்பற்றணும். அது வந்து பெரிய விஷயம். ஆரம்பத்தில் ஒரு நாலஞ்சு கேம்புக்கு நான் வந்து இதை பிக்கப் பண்ணி இவர்கிட்ட கொடுத்துருவேன். இவர் வந்து இங்கே ம இவருடைய ஆசைப்படி மருத்துவ சேவை இங்கே நடக்கும். இந்த மக்கள் எல்லாம் பயன்படுவாங்க. கைதட்டுங்க. அதுக்கப்புறம் வந்து எங்களுடைய கம்பெனி நாங்கள் வந்து ஆயிலான் ஹெல்த் கேர் அப்படின்னு சொல்லி ஆயுர்வேதிக் முறைப்படி அமெரிக்கா முடிய போகுது. இந்த இது இருக்கு, நீங்கள் யூடியூப்ல பார்த்துக்கலாம். இயற்கையான மூலிகையிலிருந்து தயார்படுற இருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்னிக்கு இருக்குது, சுகர் இருக்குது, ப்ளஸ் ப்ரெஷரு, அல்சரு, கேன்சரு, குழந்தை இல்லாதவங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு வியாதிகள், பெரு வியாதின்னு சொல்லக்கூடிய சரவாங்கிக்கு மருந்தே கிடையாது. உங்கள் ஊர்லெல்லாம் இருப்பாங்க, எங்கள் ஊர் கோயம்புத்தூருக்கு வர்றாங்க என்கிட்ட மருந்து சரவாங்கிக்கு எங்கள் கம்பெனியில் தான் இந்த ஆயுர்வேதிக் மருந்து இருக்குது. கை தட்டுங்க. சரவாங்கினா முடக்குவாதம். இது வந்து அதிகபட்சமான விலை, அதிகபட்சமான விலைன்னு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கம்மி, நானூறு ரூபாய் தான். கை தட்டுங்க. நானூறு ரூபாய்க்கு இங்கே சுகருக்கு மருந்து கிடைக்கும். நானூறு ரூபாய்க்கு இதயத்தில் இருக்கிற அடப்புக்கு மருந்து கிடைக்கும். நானூறு ரூபாய்க்கு மஞ்சக்காமாலைக்கு மருந்து இருக்கு. நானூறு ரூபாய்க்கு கிட்னியில மருந்து இருக்கு, கிட்னி கல். நானூறு ரூபாய்க்கு பக்கவாதம் வருதுல அதுக்கு இருக்கு. சின்ன பாட்டில் வந்து நானூறு ரூபா, பெரிய பாட்டில் வந்து ஆயிரத்தி நானூறு ரூபா. டாக்டர் ஐயா கூப்பிடுற கை தட்டு தட்டுங்க. பாருங்க, அவரும் வந்து பெரிய டாக்டர் தான். ஆனா இப்ப எல்லாருமே இயற்கை நோக்கி வர்றாங்க. பெரிய பெரிய மருத்துவர், பெரிய பெரிய இது எங்க கம்பெனியுடைய ஜீவோ அருண்குமார் ஐயாவுக்கு ஜோரா கை தட்டு தட்டுங்க. இந்த சின்ன வயசுல நிறைய சாதனை பண்ணியிருக்கிறாரு. லாபத்துக்காக வியாபாரம் பண்ணாம நல்ல பொருள்களை கொண்டு போகணும் அப்படின்னு. இப்ப என்னுடைய யூடியூப் பார்த்தீங்கன்னா காயக்கல்பு ஏழு லட்சம் பேர். நான் ஒரு நாலு யூடியூப் சேனல்ல வர்றேன். அல்ல அல்ல எனக்கு பணம். கைதட்டுங்க. அவ்வளவு சந்தோஷமா வாழ்றேன்.
எனக்கு கே என்னுடைய ஃபோன் வரும், நான் அலோன்னா எனக்கு காசு. கௌரிக்கு தெரியும், கை தட்டுங்க. என்ன காரணம்னா யாரோ ஒருத்தர் மருந்து கேட்பாங்க. இந்த இடத்த பிடிக்கிறதுக்கு நான் இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் பாடுபட்டுருக்கிறேன். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வாழ்க்கையில நான் என்ன சொல்றேன், என் பேச்சை கேட்டால் நீங்கள் எல்லாம் பணக்காரங்களாகன்னா எப்படி? அதுக்கு ஒரு பொருள் கொடுப்பேன். இப்போ என்ன அப்படின்னா லட்சுமி குபேரருடைய பொட்டு இது. இது வந்து நான் திருப்பதிக்கு மாதம் மாதம் என்னுடைய சார்பாக அங்கே அனுப்பிச்சிட்டு இருக்கிறேன். இதில் ஒரே ஒரு பொருள் சரி, ஏன்னா நான் யாருன்னு நான் பதிவு பண்ணணும். அந்த பொருளோட விலை ஒரு கிராம் நாலாயிரம் ரூபா. இந்த ஐயர்கள் பிராமணர்கள் மார்வாடிசி பெரிய பெரிய கோடீஸ்வரன் தான் இதில் இருப்பான். ஆனால் நான் பத்து பாஞ்சு வருஷம் இதில் பயிற்சி பண்ணி நான் வாழ்க்கையில் ஜெயிச்சு நல்ல நல்லதாக பண்ணி நான் எங்கெல்லாம் போகிற போனோம் அங்கெல்லாம் எல்லாத்தையும் பணக்காரனாகணும் சபதம். கைதட்டுங்க. நான் இது ஒரு குறி கொடுத்தேன்னா நீங்கள் பணம் வருதுன்னா எவ்வளோ பெரிய விஷயம். பணம் வந்துச்சுன்னு என்கிட்ட மனசார சொல்லணும், இல்லாட்டி ரிட்டன் என்கிட்ட வான்னு சொல்லிடுவேன். பணத்துக்கு சொல்லணும். போன் போட்டு ஐயா நீங்கள் கொடுத்தீங்க, நான் ஒரு வேண்டுதல் வச்சுருந்தேன், எனக்கு நடந்துச்சு, நகை எடுத்தேன், இடம் வாங்கினேன், கடன் வந்தது, எனக்கு பணம் வந்தது, எங்கள் வீட்டில் இருந்து ஏதோ ஒரு நல்லது நடக்கணும்ல, அதான சித்தர். நல்லது நடந்ததுமே சொல்லாமல் இருந்தா அப்பதானே இதை நம்ம இன்னும் நாலு இல்லாட்டி இந்த டப்பியை ஓரமாக வச்சுட்டு போறேன், ஐயோ இது வேலை செய்யலையே அப்படின்னு. புரியுதா? இது ஒரு விஷயம். பாருங்க, பின்னாடி ஒண்ணுமே தெரியும், கை தட்டுங்க. இவரெல்லாம் வந்து ஹாலிவுட் சினிமாவில் நடிக்க வேண்டியவர், நமக்கு கிடைச்சிருக்கிறாங்க அந்த அளவுக்கு சொத்து. பாருங்க எவ்வளவு சிரிக்கிறாங்க, கை தட்டுங்க. இப்படியெல்லாம் அவங்க நெத்தியெல்லாம் பார்த்தாலே யோகம். ராஜாக்கள் மன்னர்கள் பரம்பரையில அப்படியெல்லாம் இருந்திருப்பாங்க. இவங்கெல்லாம் கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு எடுக்கிறேன். இவங்கள்ட்டெல்லாம் இந்த மாதிரி வைப்ரேஷன். அவர் தான் நம்மளுடைய கோயம்புத்தூருக்கு இந்த ஐலாண்டுக்கு இந்த ஊர் ஊருக்கு உருவாக்கி கொடுக்கறதுல ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிறார். அவர் ஒரு ராயல் சாமியார். கைதட்டுங்க, நல்ல மனிதர். இவங்கெல்லாம் இப்படி கூப்பிட்டா வருவாங்களான்னா வரமாட்டாங்க. இவரை கூப்பிடணும்னா ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் கட்டணும்னா, அவர் கூப்பிடணும்னா ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் கட்டணும். ஏன்னா பணம் கட்டுனா தான் வரக்கூடிய பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் பெரிய பெரிய ஸ்டார் மீட்டிங் போய் கிளாஸ் எடுப்பாங்க. ஐயா ஒரு மணி நேரம் பேசினாருன்னா ஐயாயிரம் ரூபாய் பணம் கட்டணும். அந்த மாதிரி இவர் பேச்ச பத்து தடவை கேட்டால் பணக்காரன் ஆயிடுவான். பெரிய பெரிய மில்லு ஓனர்கள், பெரிய பெரிய ஆளுங்க, அந்த மாதிரி இவங்கெல்லாம் உங்கள் ஊருக்கு நான் கூப்பிட்ட அன்பா இவர் கொடுக்குற அந்த ஆர்கானிக் அரிசிக்காக வர்றாங்க. கைதட்டுங்க. ஆர்கானிக் ஆர்கானிக்னு சொல்றாரு பாருங்க. இவர் முகத்துல சிரிச்சு பார்த்துருக்கிறீங்களா? உங்க அப்பச்சி சிரிக்கிறார் பாருங்க. என் பேச்சு கேட்ட அவ்வளோ ஒரு விஷயத்த உங்க ஊருக்கு கொண்டு வந்து அது கௌரி தான் பார்த்து நான் மனசு இறங்கினேன். என்ன உன் குழந்தையெல்லாம் என் கூட பார்ட்னரா போடியா, மனுஷங்கள்லாம் வேண்டாம், பெரிய ஆளுங்கெல்லாம் வேண்டாம், உங்களுக்கு கையில் உங்க வீட்டு குழந்தையா இருக்கா என்கிட்ட பார்ட்னரா போட்டுக்கோங்க, நான் சம்பாரிச்சு குழந்தைகளுக்கு தரேன். அந்த குழந்தைகள் வளர வளர நீங்க ஒரு ப்ராப்பர்ட்டி கொடுப்பீங்க, இது ஒரு ப்ராப்பர்ட்டியை கொடுக்கும். பிளஸ் டூ முடிக்கிற பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அமௌண்ட் இருக்கும். இது வந்து ஏமாத்துது, இது உங்கள்கிட்ட பணம் வாங்கலாம் அப்படிலாம் இல்லை. இந்த குழந்தைகளையும் நான் உருவாக்குவேன்னு வந்து சபதம் கொடுத்துருக்குறேன். புரியுதா புரியலையா? சொல்ற புரியுதுங்களா? அந்த மாதிரி அதற்காக இவர் ஏற்றுக்கிட்டு இந்த மருத்துவத்தை ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லி எங்கள் ஊரில் ஒரு மருத்துவ சேவை தொடங்கணும் அப்படின்னு சொல்லித்தான் இந்த சித்த மருத்துவம், இயற்கை மருத்துவம், பாரம்பரிய மருத்துவம். இந்த மருத்துவத்துக்கு என்ன பேர் வச்சிருக்கிறீங்க?
என்னங்க, அழகன் தமிழ் சித்த மருத்துவம் அவர் தான் வச்சாரு, வைக்கலங்கிறாரு. பேரு யார் வச்சது? போன்ல யார் சொன்னது? எப்படி பேர் பாருங்க, அழகன் தமிழ் சித்த மருத்துவம். கை தட்டுங்க. இது வந்து முருகன் முருகனுக்கு போய் சேரும். சரி, இன்னொரு ரகசியம் சொல்றேன். உங்க ஏழாவது தாத்தா அறுநூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருப்பாரு. சத்தியம். எங்க ஏழாவது தாத்தா, இப்படி இங்க வந்திருக்கிற அத்தனை ஏழாவது தாத்தாவுக்கும் எங்க ஏழாவது தாத்தாவுக்கும் அண்ணாமலை ஏழாவது தாத்தாவுக்கும் ஒரு தொடர்பு இருந்தால் மட்டும்தான் சத்தியமா என்னை போன்றவர்கள் வருவாங்க. கை தட்டுங்க. அதனால நான் வந்து யாருக்கோ பேசலன்னு நினைக்கல. என் சொந்தத்துக்கு, என் உறவுக்கு, என் நட்புக்கு. நீங்க எவனோ வந்து உளர்னான்னு நினைக்கக்கூடாது. நம்ம மூதாதையர்களுக்கு நம்ம தாத்தாக்கள் உள்ள ரத்தங்கள் தான் ஒரு ஜெனரேஷன்ல இப்படி வந்து பேசும். நம்ம காசுக்காக பேசுறோம், அதுக்காக பேசுறோம், அதுக்காக பேசுறோம்னா அது ஒரு தொடர்பு. இந்த ஆன்மீகமா இந்த சித்தர்களை பற்றி நாம உட்கார்ந்து பேசுறப்ப உங்க ஏழாவது தாத்தாவுக்கும் எங்க ஏழாவது தாத்தாவுக்கும் ஏதோ ஒரு வழியில முருகன் கூடயோ கோயிலுக்கு போறதுலயோ பாத யாத்திரதுலயோ அல்லது எவனாவது ஒருத்தர் தண்ணி கேட்டு தண்ணி கொடுத்தாலும் ஏதோ ஒரு வழியில லிங்க் இருக்கும். அதனால யாருக்கும் நானும் பேசல, நீங்களும் யாரு பேச்சையோ கேட்கல. உங்களுடைய தாத்தாவுக்கும் நட்பானவரை தான் நீங்க கேட்குறீங்க. அதனால இந்த மருத்துவத்தை வந்து நீங்க கண்டிப்பா வந்து பயன்படுத்திக்கணும். இப்படி ஒரு மருத்துவத்தை இவர் செய்யணும்னு ஆசைப்பட்டாரு. அப்படி செய்யாம விட்டா என்ன ஆகும்னா, இவர் ஆத்மா இருக்குல்ல, இறக்குறப்ப இவங்கெல்லாம் பாதிக்கும். இதெல்லாம் இவங்களுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் என்னைய மாதிரி ஒரு சோசியரை கூப்பிட்டு கூப்பிட்டு தேடுவாங்க. நம்ம கூடவே இருந்து நமக்கு சம்பாரிச்சு கொடுத்து நமக்கு எல்லாம் கொடுத்த ஒரு ஆத்மா ஒன்று நினைக்குது அப்படின்னா அவர் பல கோடியை வந்து நினைக்கல, மருத்துவ சேவை நினைக்கணும்னா. அப்ப இந்த ஆத்மா வந்து இறந்துச்சுன்னா இந்த பசங்க யாரும் வாழ மாட்டாங்க. பின்னாடி ஒவ்வொரு இதுக்கு வரும். அப்ப நான் கௌரியை கூப்பிட்டு சொன்னேன், ஓ கௌரி இங்க வா, இப்படித்தான் அவரை கூப்பிடுவேன் நட்பா, வாய என்ன எங்க அப்பா இறந்தாருன்னா உங்களை பாதிக்கும் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு என்னங்க இது அவர் ஆசை. இறந்து அவர் ஆத்மா நல்லா போகணும்னா இங்க மருத்துவம் நடக்குதுன்னு நினைக்கிறா. அப்ப என்ன ஆகும்னா இவர் ஆசையை நான் நிறைவேற்றி விட்டா இந்த அஞ்சாறு குடும்பமும் சூப்பரா வாழும். பாருங்க, நீங்கெல்லாம் நல்லா வாழ்றதுக்கு நான் வர்றேன், உங்களுக்கு எனக்கு என்ன சம்பந்தம்? அப்படி இல்லாட்டி நீங்க ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு ஜோதிடக்காரனா ஜாதகத்தை எடுத்துட்டு போகணும். நேரம் சரியில்லை, டைம் சரியில்லை, இப்படி சரியில்லை. அதனால உங்களுக்கு இவர் என்ன உறவாகும் தெரியாது. மாமனாரா இருந்தாலும் சரி, அப்பாவா இருந்தாலும் சரி, தாத்தாவா இருந்தாலும் சரி, மகானா இருந்தாலும் சரி, உங்க குடும்ப வம்சத்துக்கு சேர்த்து இந்த புனித காரியத்தை பண்ணியிருக்கிறார். இனிமேல் அவர் மதிக்க கத்திக்கணும். விட்டா பிடிக்க முடியாது, பிடிக்காம விட்டு நிறைய அலைவாங்க. அதனால இதை முழுசாக பயன்படுத்தணும். அப்புறம் காசா பணமா ரெண்டு பேர்த்துக்கு சொல்லணும், இப்படி ஒரு மருத்துவ சேவை நடக்குது, இப்படி ஒரு இது இருக்குது அப்படின்னு நீங்க சொல்லணும். தொடர்ந்து இதுக்கு சித்த மருத்துவத்துக்கு, பாரம்பரிய மருத்துவத்துக்கு, இயற்கை மருத்துவம். அப்புறம் இன்னொரு பிரச்சனை, இந்த மாதவிடாய் பிரச்சனைக்கு பெண்களுக்கு வந்து நிறையா பேத்துக்கு இருக்கு. இதுக்கெல்லாம் வெக்கப்பட வேண்டாம். இந்த கஷாயத்தை மூணு தடவை வாங்கி கொடுத்தீங்கன்னா மாதவிடாய் ரொட்டேனா போகும். கை தட்டுங்க. இதுக்கெல்லாம் மருந்தே கிடையாது.
நாங்கள் கொடுக்கக்கூடிய மருந்துல அவ்வளோ விஷயம் இருக்குது. நாற்பத்தெட்டு மூலிகைகள் போட்டு இடித்து காய வச்சு கொதிக்க வச்சு இது பண்ணி எல்லாம் பண்ணி தான் இதை கொண்டு வந்து கொடுக்குறோம். இதை ஏன் நான் வந்து மாசத்துல ஒரு நாள் கொடுத்து நான் ஃபேமஸ் ஆகி அவங்களுக்கு தெரியும். லண்டன், சிங்கப்பூர், மலேசியால இருந்தெல்லாம் வர்றாங்க. நம்மளுடைய சித்தர்கள் பேரில் ஆய்வு பண்ணி அந்த கஷாயத்தை போட்டு இன்னைக்கு உலகத்திலேயே ஸ்கின் டிசீஸுக்கு நான் தான் ஃபேமஸ். கை தட்டுங்க ஐயா, ஸ்கின் டிசீஸுக்கு நான் தான் உலகத்திலேயே world of powerful skin specialist ஐயா. என்னன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் முப்பது மில்லி தான் கொடுப்பேன். முப்பது மில்லி கஷாயத்தை அப்படி எடுத்து வச்சா அவங்க முகத்தை பார்ப்பேன். அஞ்சு தடவை, ஆறு தடவை, மூணு தடவை, இத்தனை தடவைன்னு சொல்லுவேன். உடனே கொடுத்தாலும் நல்லா போகிற அளவுக்கு ஒரு ஃபார்முலா வச்சுருப்பேன். அவங்கக்கிட்ட பேசுவேன். இவன் என்னைய வந்து யாரும் ஏமாற்றவும் முடியாது. ஏன்னா நான் முகத்தை பார்ப்பேன், ஸ்கேன் பண்ணுவேன். இவன் ஒரிஜினல், இவன் டூப்ளிகேட், இவன் திருடன், இவன் கொள்ள மாதிரி, இவன் ஏமாத்தினவன், இவங்கிட்ட பொண்டாட்டி இருக்க மாட்டா, இவனுக்கு குழந்தை பிறக்காது, எல்லாம் ஸ்கேன் பண்ணி சோப்பில் வச்சுக்கிருவேன். அப்போ நீங்கள் உங்களை போன்றவங்க நினைக்கணும், ஓ இப்படிப்பட்ட ஜாமமா நம்மகிட்ட அன்பா பேசுறாரா, கைதட்டுங்க. இதெல்லாம் நீங்கள் பெற்ற வரம். உண்மையிலேயே என்னை ஒருத்தன் ஆன்லைனில் ஃபோன் பண்ணி என்னை புக் பண்ணுறான்னா பணம் கட்டி கால் ஷீட் ஒதுக்கி அதுக்கு டைம் ஒதுக்கி ஓரம் ஒதுக்கி ஒரு லாட்ஜில் ரூம் போட்டு இந்த டயத்துக்கு அவன் சொல்லுவான், எங்கள் அப்பாவுக்கு கேன்சர், உனக்கு இதுதான் டைம், கை கால் வரல இந்த டயத்துக்கு, எனக்கு குழந்தை இல்லைங்க இந்த டயத்துக்கு, நான் ஃபைனான்சியல் ரீதியாக வீக்கு இந்த டைம், தொழில் ரீதியாக நான் ஜெயிக்கணும், இந்த எல்லாத்துக்குமே காலண்டரில் இருக்க ஓரை பார்த்து தான் நான் எவ்வளோ பெரிய ஆளுக்கும் டைம் கொடுப்பேன். அந்த நல்ல டயத்தில் தான் இப்போ குரு ஓரையில் தான் உங்களுக்கு பேசிட்டு இருக்கிற. ஜோராக கைத்தட்டுங்க. இந்த கைத்தட்டுங்கிறது எதுக்கு அப்படின்னா, பாருங்க, இப்படி கை தட்டுறப்ப தெரிஞ்சுக்கணும், இது வந்து சூரியக்கலை, இது வந்து சந்திரக்கலை, இது ஆண் கை, இது பெண் கை. இந்த ரெண்டு இப்படி மோதுச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா, இப்படி தட்ட தட்ட உங்களுக்கு மூச்சு காற்று ஓடாது. இப்படி ஓடாமல் இருக்கிறப்ப என்ன ஆகும்னா ஆயுள் பலன் கூடும், நாம நினைச்சதெல்லாம் நடக்கும். கை தட்டுறதுல அவ்வளவு யாராவது இப்படி சொல்லியிருக்கிறாங்களா? சாமி கும்பிட்றதுலேயும் அப்படித்தான். இப்படி கும்பிட்டீங்கன்னா ரெண்டு பக்கம் மூச்சு ஓடாது, கொஞ்சமாக ஓடும். அப்படி இருக்கிறப்ப நீங்கள் எது நினைச்சாலும் நடக்குங்க. உங்கள் உயிர் ஒடுங்குது. அந்த இப்போ டெய்லிக்கு கோயிலுக்கு போகிறோம், இந்த கோயிலுக்கு போகிறோம், இந்த கோயிலுக்கு போகிறோம், டெய்லி போய் போய் குளிச்சுட்டு போய் வேண்டிட்டு வரீங்க. அந்த கோயிலுக்கு போனால் நடந்துட்டுன்னா ஒரு பக்கம் கோயிலாக இருந்தாலும் ஒரு பக்கம் உங்கள் மனசு ஒருநிலைப்படி எனக்கு வீடு வாங்கணும் வீடு வாங்கணும்னு சொல்கிறப்படியா. அப்போ எப்பெல்லாம் கை இப்படி வைக்கிறோமோ, கை தட்டுறோமோ, இப்படி கும்பிட்றோமோ, இது எல்லாம் கையை எப்படி வச்சுருந்தாலும் சரி, எல்லா விஷயத்துலையும் நம்மளுடைய மூச்சு காற்று விரயமாகாமல் இருக்கும். அப்படி மூச்சு காற்று விரயமாகாமல் இருக்கிறப்ப நாம் நினைச்சதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். சரி, இதை பற்றி வந்து இன்னொரு நாளைக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் கிளாஸ் போடுவோம். எல்லாரும் நோட்டு புக்கு பேனா எடுத்துக்கிட்டு வந்துடணும். ஐயாட்ட சொல்லி போடுவோம். காலையில் ஒரு பத்து மணிக்கு ஆரம்பிக்கும், பன்னெண்டு மணிக்கு கிளாஸ் முடியும். ஒரு மணிக்கு எல்லாத்துக்கும் டீ காப்பியா இல்லை என்னன்னு சொல்றது பாருங்க, டீ காப்பி வடை கொடுப்போம். அந்த ரெண்டு மணி நேரம் கிளாஸ்ல உக்காந்துட்டீங்கன்னா இன்னைக்கு என்ன சமைக்கணும், இன்னைக்கு என்ன கிழமைங்க, தெரிஞ்சுக்கங்க. ஞாயிற்றுக்கிழமை கொள்ளு சமைச்சா பணக்காரங்க, கை தட்டுங்க. யாருக்கு தெரியும்? தெரியாது. புதன்கிழமை பச்சை பயிறு சேர்த்தா பணம் வரும். வெள்ளிக்கிழமை மாதுளை சாப்பிட்டா பணம் வரும். புரியுதா? இந்த மாதிரி சொல்லுவேன். திங்கள், ஞாயிறு, செவ்வாய், புதன் ஏழு நாளைக்கும் என்ன சமைச்சு நீங்க சாப்பிட்டா தோஷம் வராது, பாவம் வராது, தொழில் நல்லா இருக்கும், பேச்சு நல்லா இருக்கும், பணம் நல்லா இருக்கும். ஒரு உணவுல இவ்வளவு ரசி ரகசியம் இருக்கு. புரியுதா? அதே போல என்ன மாதிரி புடவைகள் நீங்க கட்டினீங்கன்னாக்கா பணம் வரும், அதையும் சொல்லி கொடுத்துருவேன். என்ன மாதிரி சமைக்கணும், என்ன மாதிரி சாப்பிடணும், இதுல மாய மந்திரம்லாம் கிடையாது. என்னென்ன நோய் வர்றப்போ உடம்புல என்ன மண்ண சிம்டம்ஸ், இந்த கண்ணு கடை போகுதுன்னா உடனே கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கணும். கண்ணுல உங்களுக்கு பிரச்சனை வருதுன்னா மூணு மாதத்துக்கு முன்னாடியே சிக்னல் கொடுக்கும், அதுக்கப்புறம் தான் என்கவுண்டர் பண்ணும். புரிஞ்சுக்கணும். ஒன்று குத்தும், இன்னொன்று அரிக்கும், இன்னொன்று துடிக்கும், இன்னொன்று பூளை தள்ளும், இல்லை அழுத்தம். இப்படி மூக்குல பிரச்சனை வரப்போதுன்னா அப்படித்தான், ஆற்றுல வரப்போகுதுன்னா அப்படித்தான், தலையில வரப்போகுதுன்னா அப்படித்தான், காலில் வரப்போகுதுன்னா அப்படித்தான். எல்லா உடல் உறுப்புகளுமே நான் உன்னை பாதிக்க போறேன்னு சொல்லி மூணு மாசத்துக்கு முன்னாடியே ஆக்ஷன் கொடுக்க ஆரம்பிக்கும். Action, reaction, introduction, creation, perfection, direction எல்லாம் பண்ணும். எதுக்குமே அடங்கலைன்னா என்கவுண்டர் டமால் டுமில் செய்தட்டுங்க, போட்டு தள்ளிட்டு போயிடும். அப்புறம் கண்ணு போச்சு, காலு போச்சு அப்படின்னு. அப்போ உடம்பு எப்பெல்லாம் சிக்னல் கொடுக்கும், என்ன சொல்ல விரும்புது, இதை பற்றியெல்லாம் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுப்பேன். அப்படி கிளாஸ் நடக்கிறப்போ கண்டிப்பாக உங்கள் குழந்தையெல்லாம் கூப்பிட்டுவாங்க. ஒவ்வொரு நோட்டும் ஒரு பேனா கொடுத்துருங்க, நீங்கள் ஒரு நோட்டு பேனா வச்சுங்க. நான் பேசுகிறப்ப யார் யாருக்கு என்ன தேவையோ குறிச்சிட்டு போய் ஃபாலோ பண்ணீங்கன்னாக்கா ரொம்ப வெற்றி. இதில் வந்து போலி சாமியாருனோ, வியாபார சாமியாருனோ, வணிக சாரியம் சாமியாருனோ, டாப் அப் சாமியாருனோ பேர் வைக்க வேணாம். ஐ ஆம் ஒரிஜினல் பெர்ஃபெக்ட் சித்தர். கைதட்டுங்க. புரியுதா? இவ்வளவு விஷயங்கள்லாம் காசு வாங்காமல் சொல்லியிருக்கிறேன். எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு எப்பெல்லாம் நான் இந்த மாதிரி சொல்கிறேன்னா அப்பெல்லாம் என் பேரில் பணம் விழுகும். இது உண்மை. கைதட்டுங்க. இப்போ நான் பத்து விஷயத்த பேசிட்டு போகிறேன், என் போனை எடுத்துட்டு ஒரு நாலு பேர் மருந்து கேட்டிருப்பாங்க, ஐயா எனக்கு இது அனுப்பணும் அது அனுப்பணும். அந்த மாதிரி தான் நல்ல ஒரு மக்களை நாம் சந்திச்சிருக்கிறோம். இந்த மருத்துவ சேவைக்கும் ஐயானுடைய குடும்ப குடும்ப வம்சத்துக்கும் ஐயாவுடைய நட்பு வட்டாரங்களுக்கும் ஐயாவுக்கு ஒரு கைத்தட்டு தட்டுங்க, அவருக்கு ஒரு எல்லாத்துக்கும் கைத்தட்டு தட்டிக்கங்க. உங்களுக்கு கலந்துக்கிட்ட அத்தனை பேரையும் உளமாற நெஞ்சார நான் வணங்குறேன். இந்த வேற என்ன ராஜா முடிச்சுக்கலாம். இந்த நிகழ்ச்சியில பங்கு பெற்ற உங்கள் அனைவருக்கும் நீண்டாயுள் நிறைச்செல்வம், அருள் வளம், பொருள் வளம், குடும்ப நலம், சேம நலத்தை பெற்று எடுக்கிற காரியம் தொடுக்கிற காரியம் தோல்வி இல்லாமல் உங்கள் தாய்வழி தந்தைவழி முன்னோர்களும் உங்களுடைய இறந்த பிதருக்களும் உங்களுடைய குலதெய்வங்களும் இஷ்ட தெய்வங்களும் காவல் தெய்வங்களும் உங்கள் பகுதி வாழ் சித்தர்கள் மகான்கள் ஞானிகள் யோகிகளும் பெராட்டு பெருகருணை கொண்டு உங்களுக்கு சகல விதமான துன்பங்களும் துயரங்களும் கஷ்டங்களும் பாவங்களும் நீங்கி குருவாக்கு திருவாக்கு சித்தர்வாக்கு பெறுகின்ற உங்கள் அனைவருக்கும் சகல விதமான யோகம் வளம் பெற்று கலைமகளும் திருமகளும் மலைமகளும் உங்கள் இல்லங்களில் உள்ளங்களிலே குடிகொண்டு எல்லா விதமான யோக பலன்களை கொடுத்து வாழ்வாங் வாழ வைத்த அருள் புரிவார்கள். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வெற்றி நிச்சயம், வெற்றி உண்டாகட்டும்.